ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்குது, ப்ளஸ் கலெக்ஷன் நல்லாயிருக்கு.
கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதனால் இங்கே எடுக்கிறோம்.
இப்போ பார்த்துட்டு இருக்க ட்ரெஸ்ஸில் ப்ரைஸ் அஃபோர்டபுள் தான்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இப்போ அது எடுபடலை. இப்போ அதனால என்ன பண்ணிட்டா, நம்ம கட்சிக்குள்ள வந்துட்டாங்க. நம்ம கட்சிக்குள்ள குழப்பம் பண்ணணும், நம்ம கட்சியை பலவீனப்படுத்தணும், குழப்பம் உள்ளக்குள்ள குழப்பம் பண்ணணும்னு சில கைகூலிகள் வச்சிருக்கிறான் திமுக காரன். இந்த கைகூலிகள், இந்த துரோகிகள், தீய சக்திகள் எல்லாம் இன்னைக்கு ஐயாவை சுத்திட்டு இருக்கிறானுங்க. இப்போ அது எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன் நான். ஏன்னா இப்போ நம்ம காலையில இருந்து பேசிட்டு இருக்கிறோம் திமுகவுடைய ஊழல்கள், திமுகவுடைய பிரச்சனைகள், திமுகவுடைய மோசமான ஆட்சியை பத்தி நம்ம பேசுறோமா? நமக்குள்ளே அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க, இங்க இப்படி பண்ணிட்டாங்க, குழப்பம் பண்ணிட்டாங்க, அப்படி போய் அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, நமக்குள்ளே பேசிட்டு இருக்கிறோம். இதைத்தான் அவன் எதிர்பார்க்கிறான். எதிர்பார்த்து நமக்குள்ள ஒரு குழப்பம் உருவாக்கி குழப்பம் உருவாக்குறது தான் அவன் பிஹெச்டி பண்ணிருக்கிறான் திமுக காரன் இதுல. ஏன்னா திமுக களத்துல தைரியம் கிடையாது அவங்களுக்குலாம். நம்மள களத்துல நேரடியாக சந்திக்கிறதுக்கு தைரியம் கிடையாது, கோழை அவங்க. இப்படி சூழ்ச்சி செய்துதான் நமக்குள்ள ஒரு குழப்பம் உருவாக்கி அதுல குளிர் காயணும்னு பார்த்துட்டு இருக்கிறா. அது எடுபட போறது கிடையாது. திமுக படுதோல்வி அடைய போது இந்த தேர்தல் படுதோல்வி அடைய போது. ஏன்னா நம்ம தான் இன்னைக்கு களத்துல இருக்கிறோம், தைரியமா சண்டை போட்டுட்டு இருக்கிறோம், திமுக பத்தி தைரியமா சொல்லிட்டு இருக்கிறோம், இது போன்ற புத்தகங்கள்லாம் தைரியமா போட்டு இருக்கிறோம். திமுகவை தினம் தினம் கிழிச்சிட்டு இருக்கிறோம், நம்ம கிழிக்கிறோம், அவங்க முகத்திரைய கிழிச்சிட்டு இருக்கிறோம். அதை எதிர்கொள்ள முடியாது அவங்களால. அதனாலதான் இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி நம்முடைய கட்சியினுடைய துரோகிகள். ஏன்னா நானும் சரி இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், நானும் எவ்வளோ தாங்கிட்டு இருக்கிறேன், எவ்வளோ அவமானங்கள்ல பட்டு இருக்கிறேன், எவ்வளோ அசிங்கப்பட்டு இருக்கிறேன், மன உளைச்சல், தூக்கம் இல்லாத நாட்கள். எதுக்கு நான் இவ்வளோ நான் மனசுல என் மனசுல சுமந்துட்டு இருக்கிறேன்? ஏன்? உங்களுக்காகத்தான், இந்த கட்சிக்காகத்தான், இந்த சமுதாயத்திற்காகத்தான். இவ்வளவு காலமா நானும் சரி இதுவும் கடந்து போகும், அமைதியா நம்ம மாட்டும் வேலையை பார்த்துட்டு போலாம். ஆனாலும் இன்னைக்கு ஐயா என்ன மாதிரி மனநிலை வந்துட்டாரு, எந்த மாதிரி மனநிலையை கொண்டு வந்துட்டாங்க பார்த்துக்கோங்களேன் இந்த துரோகிகள்லாம். இந்த துரோகிகளை ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது, ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது.
நானும் சொன்னாங்கல்ல, பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, பார்த்துட்டு தான் இருக்கிறேன், என்ன நடக்குமோ நடக்கும். இன்னும் ஒரு மூணு மாசத்துல எவன் ஜெயிலுக்கு போக போறான்னு பார்த்துட்டு தான் இருக்க போறீங்க நீங்க. சும்மா விட போறதில்லை. நான் இன்னைக்கு தைலாபுரம் திமுக டேக் ஓவர் பண்ணிடுச்சு, அவ்வளவுதான். அதான் அதான் உண்மை நிலவரம். ஐயா கிட்ட போயிட்டு உட்காரு, ஐயா கிட்ட போயிட்டு பொய்ய சொல்லி சொல்லி பொய்ய சொல்லி தினமும் பொய்ய சொல்லி, ஐயாவுக்கு இன்னைக்கு எண்பத்தி ஏழு வயசு ஆகுது. ஐயா இன்னைக்கு முதுமை வந்துடுச்சு, அது எல்லாம் அது மாற்று கருத்து கிடையாது. ஐயா நான் அன்னைக்கே சொன்னேன், இதே மேடையில சொன்னேன், ஐயா ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டார், என்ன நடக்குதுன்னு தெரியல, சுத்தி இருக்கிறது எதுவும் தெரியல, இவங்க சொல்ற பொய்யை தான் ஐயா நம்பிட்டு இருக்கிறார். சொன்னாங்க பாரு, டெல்லியில போய் மாபெரும் ஒரு போராட்டம் பண்ணானுங்க, மொத்தமா ஒரு முப்பது பேர் இருந்தானுங்க. ஐயாட்ட எவ்வளவு பேர் திரும்ப சொல்லியிருக்கிறாங்க? மூவாயிரம் பேருன்னு சொல்லியிருக்கிறாங்க. மூவாயிரம் பேர் டெல்லியில போய் போராடணும் ஐயா. அப்படியா, சூப்பர், நம்பிட்டு இருக்கிறார் ஐயா. தர்மபுரியில நம்முடைய அந்த நூறாவது நிகழ்ச்சி, நூறாவது நாள் நிகழ்ச்சி நடந்தது இல்ல, அந்த நிகழ்ச்சியில ஐயா கிட்ட போயிட்டு, ஐயா அங்க கூட்டமே இல்லையா, வெறும் ஐநூறு பேர் தான் இருந்தாங்க. இதெல்லாம் நான் சும்மா சொல்ல இல்லை, உண்மையை தான் நான் சொல்றேன். நான் இது ஒரு முக்கியமான நபர்கிட்ட ஐயாவே பேசியிருக்கிறார். அங்க என்ன ஒரு ஐநூறு பேர் தான் இருந்தாங்களாங்க, அங்க இருபத்தையாயிரம் பேர் வந்தாங்க தர்மபுரியில. இப்படி தொடர்ந்து ஐயா கிட்ட திண்டிவனத்துல நான் அந்த நடைபயணம் நிகழ்ச்சியெல்லாம் போறப்போ ஐயா கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஐயா அங்க வெறும் ஐநூறு பேர் தான் இருந்தாங்க, அதுக்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி மூன்றரை லட்சம் செலவு பண்ணாங்களாம். நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு லட்சம் தான் கணக்கு பண்ணானுங்க. இப்படி அங்க வந்தது பத்தாயிரம் பேர் வந்தாங்க. அங்க திண்டிவனத்துல நான் போன எல்லாம் தானா வந்தது பத்தாயிரம் பேர், அவ்வளோ இளைஞர்கள் வந்தாங்க. இது என் Facebookலேயே பார்த்தாலே போதும், என் Facebookலையும் Twitterலையும் பதிவு பண்ணி தான் இருக்கிறேன், இவ்வளோ கூட்டம் இருக்கு, பதிவு பண்ணி தான் இருக்கிறேன் நான். இப்படி ஒவ்வொன்றும் ஐயா கிட்ட பொய்யே சொல்லி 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 அதை நம்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தருமபுரியில பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஒகேனக்கல் ஆஹா நடைபயணம் நான் தருமபுரியில பண்ணேன் இல்லைங்களா, காவேரி உபரி நீர் திட்டம் எப்ப பண்ணது அது?
மூணு வருஷம் இருக்கு, இருபத்தி ரெண்டுல பண்ணேன். அந்த நடைப்பயணம் பண்ணிட்டு இருந்தோம். நடைப்பயணத்தில் இந்த மூணு நாள் நடைப்பயணம் தருமபுரியில் நான் போயிருந்தேன். இந்த நடைப்பயணத்தில் ஐயா கிட்ட போய் யார் சொன்னார் உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு துரோகி ஐயா அந்த கூட்டத்தில் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க. அப்பவே ஆரம்பிச்சிட்டார். இருபத்தஞ்சு வருஷமா உங்களெல்லாம் கட்சி தலைவராக்கி அழகு பார்த்து, ஏன் போதாதா அதெல்லாம்? நாலு முறை உங்களை எம்எல்ஏ ஆக்கி, எட்டு முறை எம்எல்ஏ எலெக்ஷனை நிற்க வச்சு, எம்பி எலெக்ஷனை நிற்க வச்சு, ஆனாலும் அதெல்லாம் பத்தலை. அவரால் பதவி இல்லாமல் இருக்க முடியாது. சூழ்ச்சி என்னைக்கு ஆரம்பிச்சாரு? அன்னைக்கு சொன்னாங்கல்ல, என்னை தலைவராக்கி அடுத்த நாளே சூழ்ச்சி. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி சொல்லி சொல்லி, ஐயா உங்க படத்தை சின்னதா போட்டாங்க ஐயா, ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டாங்க ஐயா, அவர் படத்தை இவ்வளோ பெருசா போட்டாங்க ஐயா. உடனே ஐயா என்ன பண்ண, ஒரு சர்க்குலர், ஜிகே.மணி படம் தமிழ்நாடு ஃபுல்லா வரணும். இதுதான், இதுக்காக தான் இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி அப்பா புள்ள ஒரு உறவை, அப்பா பிள்ளைக்குள்ள இந்த இடைவெளி போட்டு உண்டாக்கி உண்டாக்கி என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க இவனுங்கெல்லாம். ஐயோ, இவனுங்கெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. இவங்கெல்லாம் சமுதாய சமூகத்தில் ஒதுக்கப்படணும். இவங்கெல்லாம் மனிதர்களாக கூட தகுதி இல்லாதவர்கள் இவங்கெல்லாம். இப்படிதான் ஒன்னு ஒன்னுத்துக்கும் எவ்வளோ பொய் தான். அவர் ஐயா கிட்ட போயிட்டு, ஐயா அப்படி சொல்லிட்டாரு, உங்களை இப்படி பண்ணிட்டாரு, அப்படி. நான் எதுவுமே நான் யார்கிட்டயும் எப்படியும் நான் பேச போறேன். யாராவது பேசுவாங்களா ஐயா பத்தி பேசுவாங்களா? சரி, நானும் இதெல்லாம் கடந்து போவோம் போவோம் போவோம்னு சொல்லி நானும் பொறுத்துக்கிட்டு அமைதி எல்லாம் மனசுக்குள்ள நான் கொட்டி வச்சுக்கிட்டு அடக்கி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். இப்படிலாம் ஒரு சூழல் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வழக்கு போட்டாங்க, இந்த கூட்டம் நடத்தக்கூடாது, நூறு நாள் நடைபெறும், அது தடை பண்ணணும். எதுவும் நடக்கல, ஒன்றும் நடக்க போறது கிடையாது. அப்புறம் இங்கே வழக்கு போட்டாங்க, இங்கே நீதிபதி சொல்லிட்டு நீ சிவில் கோர்ட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரு. பாலு சொன்னார், எல்லாமே சொன்னாரு. அப்புறம் டெல்லியில போய் ஒரு வழக்கு. அந்த டெல்லி வழக்கு என்ன சொன்னாங்க, டெல்லியில சிவில் கோர்ட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த தீர்ப்புல இங்க வராத, நீ சிவில் கோர்ட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க. உடனே வெளியில வந்து வெற்றி வெற்றி வெற்றி. அட படுபாவீங்களா, என்னையா வெற்றி உனக்கு, எங்க வெற்றி? இந்த வடிவேல் ஒரு படத்துல அப்படிதான் பண்ணுவான், இந்த காமெடி பீஸ் மாதிரி.
வெற்றி வெற்றி வெற்றி. என்ன வெற்றி? உன்னை சிவில் கோர்ட்டுக்கு போக சொன்னாங்க, அவ்வளவுதான். ஐயா கிட்ட போய் ஐயா வெற்றி இப்படி அப்படின்னு ஐயாவுக்கு தெரியுமே, குழந்தை மாதிரி இருக்கிறார் ஐயா. அப்படியா, ஆ சூப்பர். உடனே ஒரு அறிக்கை, அறிக்கையில் என்ன இருக்குன்னு அவருக்கும் தெரியாது, ஐயாவுக்கும் தெரியாது. அவர் பேரில் ஒன்று வரும், அவர் பேரில் லெட்டர் ஒன்று வரும். இந்த மாதிரி ஐயா இன்னைக்கு ரொம்ப மனதளவில் பலவீனமாக இருக்கிறார் ஐயா இருக்கிறார். அதை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இவங்களுடைய வேலை திட்டங்கள்லாம் அதை செயல்படுத்திக்கிட்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா திமுக தான் காரணம். திமுக தான் காரணம். நூறு விழுக்காடு காரணம், இந்த நிலைக்கு காரணம் திமுக, திமுகவுடைய கைகூலிகள். இவங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கிறான், சாக்கடை ஒருத்தன் இருக்கிறான். அவன் தினம் சாக்கடை சாக்கடை இப்படி எப்படி இருக்கும்? அப்படி சாக்கடையா தான் இருக்கும். எல்லாம் எவ்வளவு வாங்கியிருக்கிறான், எப்படி வாங்கியிருக்கிறான், யார்கிட்ட வாங்கியிருக்கிறான், எல்லாம் தெரியுது. இருக்குது, இருக்கு, உங்களை எல்லாம் இருக்குது. சும்மா இவங்களுக்கு என்ன ஒன்னே ஒண்ணு, நம்ம அருள் சொன்னது மாதிரி, பசுமை தான் அருள் சொன்னது மாதிரி, என்ன இவங்களுக்கு என்ன என்னன்னா மீடியா வச்சுட்டு இருக்காங்க. அந்த மீடியாவில் திமுக மீடியான்னு கொஞ்சம் இருக்கு. பொதுவான மீடியா நியூட்ரல் மீடியா தான், அப்படியா? நியூட்ரல் மீடியா தான் பொதுவா. அதுல திமுக மீடியா கொஞ்சம் இருக்கு. அந்த திமுக மீடியா மூலமாக இவங்க தினம் அந்த வாந்தி எடுக்கிறது, அப்படியே மீடியா முன்னாடி போய் பொய்ய சொல்லி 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 அதுபடி போய், அது நீங்க என் தம்பிகளோ என் தங்கைகளோ நிர்வாகிகள் யாரும் நம்பாதீங்க. அந்த கன்றாவிலாம் நம்பாதீங்க. வெறும் பொய்ய சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அது உங்க நம்பி அதை பார்த்து பதிவு போட்டுட்டு அதை பதில் சொல்லிக்கிட்டு உங்க மனசுலலாம் அதெல்லாம் நீ மாட்டம். என்ன இன்னொரு மூணு மாசத்துல தேர்தல் வருது. இந்த தேர்தலுக்கு நீங்கள் தயாராகுங்கள். நம்ம கூட்டணி வெற்றி பெறணும், வெற்றி பெறும், அதுல சந்தேகமே கிடையாது. கட்சி நம்ம கிட்ட தான் இருக்கு, இன்னும் இருக்கும். சின்னம் நம்ம கிட்ட தான் இருக்கு, அதுக்கு பிறகும் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு எந்த சந்தேகம், இப்படி இருந்தா அப்படி சொல்றான் இப்படி சொல்றான், இவங்களுக்கு வேற வழி இல்லை. பாரு, எனக்கு பாரு, என் வாயிலே இவங்க அவங்க நம்ம பேச வேண்டியது ரொம்ப உண்மையிலேயே எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. அவங்கன்னு சொன்னா யாரு சொல்லணும்? திமுக தான் நம்ம சொல்லுவோம். அவங்க துரோகிகள், இந்த எதிரிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா திமுக எதிரி, ஐயாவை சுத்தி இருக்கிறவனுங்க துரோகி. இப்படி அதனால வேற என்ன, இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூட்ட முடியுமா, காமிக்க முடியுமா? நிர்வாகிகள் இருக்குதா, அங்க இருக்குதா, இப்படி எல்லாமே கட்சி நம்ம கிட்ட தான் இருக்கு, எல்லாம் இருக்குது. அதனால அவங்க இது மாதிரி மீடியாவில் வச்சுக்கிட்டு தான் தினம் பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. இப்போ சொன்னாங்க, மேடையில் பேசுனாங்கல்ல, இவ்வளோ நமக்கு நிர்வாகிகளை அடித்து மண்டையை உடச்சி இங்கெல்லாம் ஃப்ராக்சர் பண்ணி கேஸு அவன் மேலே இருக்குது, அவனை கைது பண்ணலன்னா என்ன அர்த்தம்? திமுக முழுக்க அவங்கள டேக் ஓவர் பண்ணிடுச்சு.
அதனால இந்த தேர்தல் திமுக தோல்வி அடைய வேண்டும், படுதோல்வி அடைய வேண்டும். அதை இங்க இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளும் உறுதி செய்ய வேண்டும். இன்னொருத்தர் இருக்கார், ஐயாவுடைய சட்ட ஆலோசகர். அப்பா சூப்பர் பண்றார், நல்ல நமக்காக நல்ல வேலை செய்யறார் அவர், நமக்காக நல்ல வேலை செய்யறார். ஐயாவுக்கு சட்ட ஆலோசகர் ஒருத்தர் இருக்கார், பாண்டிச்சேரிக்காரர். அவர் மேல அவங்க அண்ணன் ஒரு வழக்கு போட்டிருக்காரு, அவர் தங்கச்சி அவர் தம்பி என்ன நல்ல அபகரிப்பு வழக்கு போட்டிருக்கிறாரு. அவர் ஐயாவுக்கு அவர் என்ன யாருன்னா ஒரு மெஜிஸ்ட்ரேட்டா இருந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி மெஜிஸ்ட்ரேட் வேலையிலேருந்து வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க அவரை. எதுக்கு? கரப்ஷன் சார்ஜஸ், ஊழல் குற்றச்சாட்டு வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க. இவர் தான் ஐயாவுக்கு சட்ட ஆலோசகர். எப்பா இவங்கெல்லாம் கழிச்சி கட்டி எல்லாம் பண்ணி போட்டோம். அதனால இதெல்லாம் விட்டுடுங்க. இப்போ இன்னும் ஒரு இருபது நாள்ல நமக்கு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வருது. இந்த ஆங்கில புத்தாண்டுக்கு பிறகு நமக்கு பொங்கல், தை பொங்கல் வருது. இந்த கழிச்சி கட்டுறதெல்லாம் ஒதுக்கி கிதுக்கி ஓரங்கட்டி நம்ம தெளிவான இப்போ நீர் நம்மிடம் இருக்கிறது, அதெல்லாம் நம்ம வேகமாக நம்ம முன்னேறுவோம், வேகமாக நாம் அணுகுவோம். இந்த தேர்தல் மட்டுமில்லை, அரசியல் களத்திலே நாம் இருப்போம். அரசியல் களம் நமக்காகவே அமைந்திருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது, அரசியல் வெற்றிடம் இருக்கிறது, தலைமை வெற்றிடமும் இருக்கிறது. அதை நாம் நிரப்ப வேண்டும். ஏன்னா ஒரு காலத்தில் நம்முடைய சோகால்ட் கல்ட் ஃபிகர்ஸ் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ம வீரர் காமராஜ் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள், கலைஞர், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள்லாம் இன்னைக்கு யாரும் இல்லை. அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். அந்த இடத்தை நாம் நிரப்ப வேண்டும், நாம் அந்த இடத்தை பிடிக்க வேண்டும். நமக்கு எல்லாம் தகுதிகளும் இருக்கு, திறமைகளும் இருக்கு, திட்டம் இருக்கு, செயல் திட்டம் இருக்கு, எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட. அதனால இந்த சாக்கடையை பத்தி பிரச்சனைகள்லாம் விட்டுடுங்க. நம்ம மாட்டம் நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். அவன் இப்படி சொல்லிட்டான், இப்படி சொல்லிட்டான், மீடியா பண்ணிட்டான்லாம் இல்லை. அது பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட விட்டுடுங்க. ஏதாவது இருந்துன்னா அது என்ன சட்ட பிரச்சனையா அரசியல் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன். நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்ன, களத்துல போய் அங்க இருக்கின்ற இப்ப நான் சொன்ன நிர்வாகிகள்லாம் போட்டுட்டு களத்துல போய் பிரச்சாரம் பண்ணுங்க. ரெண்டு போராட்டம் நமக்கு இருக்கு. டிசம்பர் பதினேழு அன்னைக்கு மிக முக்கியமான ஒரு போராட்டம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒரு போராட்டம். ஏன்னா திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் இது, சாதாரண துரோகம் கிடையாது, அனைத்து சமுதாயங்களுக்கும் செய்கின்ற துரோகம் இது. திமுகவை தவிர அனைத்து தலைவர்களும் அழைக்க வேண்டும் என்று இங்கே நம்முடைய நிர்வாகிகளுக்கு நான் அங்க அறிக்கை விட்டிருக்கின்றேன். நான் அவங்க போய் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க, எல்லாருமே பார்த்திருக்கிறாங்க, எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. எல்லா கட்சிகளுக்கும் திமுக தவிர அனைத்து கட்சிகளுக்கும் நம்ம அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. யார் யார் வராங்கன்னு பார்க்கலாம் நம்ம.